Hi, welcome to my channel. இன்றைக்கி ஒரு மார்னிங் vlog பார்க்கலாங்க. ஒரு வாரமாகவே நல்லா சளி பிடிச்சிருந்தங்காட்டி வாய்ஸும் ஒரு மாதிரியாக தாங்க இருக்குது. இப்போ கொஞ்சம் பரவாயில்லைங்க. தம்பிக்கு இன்றைக்கி ஸ்கூல் லீவுங்காட்டி மெதுவாக தாங்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தேன். அம்மா காலையிலேயே கொத்தமல்லி காய போட்டுவான்னு சொல்லி கொடுத்து விட்டுட்டாங்க. அத்தைக்கு கொத்தமல்லி பொடி முடிஞ்சது அரைச்சி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. கொத்தமல்லியை காய போட்டுட்டு ஒரு மார்னிங் வியூ பார்த்துட்டு கீழே வந்தாச்சுங்க. இன்றைக்கி காலையிலத்துக்கும் மத்தியானத்துக்கும் சேர்ந்து வெண்டைக்காய் புளிக்குழம்பு தாங்க செய்யலான்னு செஞ்சுட்டு இருந்தோம். அம்மா எல்லாம் வணக்கி வச்சுருந்தாங்க. நான் வந்தோடனே மற்ற வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்னு வாங்கி செஞ்சுட்டு இருந்தேங்க. ஆனால் வெண்டைக்காவே போடலைங்க. ரெண்டு திட்டு திட்டு வாங்கிட்டு அப்படியே எல்லா வேலையும் கூட ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேங்க. சமைக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் சின்ன சின்ன வேலையெல்லாம் இருந்ததுங்க பெண்டிங்காகவே. அந்த வேலையும் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதுதாங்க செஞ்சுட்டு இருந்தேன். இன்றைக்கி மெனு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸும் வெண்டைக்காய் புளிக்குழம்பும் ரசம் தயிர் தாங்க. சமையல் வேலையை முடித்தோடனே அடுத்து இந்த வேலைக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த பொருள் வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் 10 நாளாக அப்படியே கிடக்குதுங்க. சரி இன்றைக்கி எல்லாம் எடுத்து கவரில் போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு அதையும் செஞ்சுட்டு அயன் பாக்ஸ் எல்லாம் போகிற அவசரத்தில் அப்படி அப்படியே தேய்ச்சிட்டு அப்படியே வச்சுட்டு போயிடுவோங்க. இன்றைக்கி எடுத்து நீட்டாக வச்சிடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையை தாங்க பார்த்துட்டு இருந்தேன். நம்ம வீட்டில் இந்த க்யூட் புத்தா ஒருத்தர் இருக்காருங்க. இன்றைக்கி வெயிலில் எடுத்து வச்சிடலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வெயிலில் வச்சுருந்தேங்க. அப்படியே போய் நம்ம செடியில் இன்றைக்கி என்னென்ன கலர் ரோஸ் பூத்துருக்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிருந்தேங்க. இன்றைக்கி இந்த எல்லோ ரோஸும் இந்த பன்னீர் ரோஸும் தாங்க பூத்துருந்தது. நேற்று கொஞ்சம் வாஷிங் மிஷின்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருந்தேங்க. சரி அதுக்கு இந்த நாபெல்லாம் போட்டு விட்டுலான்னு சொல்லி அது தாங்க போட்டுட்டு இருந்தேன். அதேமாதிரி இந்த ரவுண்டெல்லாம் தொடச்சி எடுத்துடலான்னு சொல்லிட்டு அந்த வேலையும் செஞ்சுட்டு இருந்தேங்க. லீவ் இருக்கும்போது இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சு வச்சிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குங்க. உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.